முதல் அடி முதல் அடிமைத்தனம் என்பது எது? அடிமைத்தனம் அடிமைத்தனம் சொல்கிறோம். அப்போ முதல் முதல் அடிமைத்தனம்ங்கிறது முதல் அடிமைத்தனத்தின் ஆரம்பம் ஆரம்பம் எது? அடிமைத்தனம் என்பது எதுலையா ஒன்றுலேருந்து தானே ஆரம்பிச்சிருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த இந்த இதுலேயே நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். அதாவது சமைத்து உப்பு தான் வந்து அடிமைத்தனத்தின் முதல் ஆரம்பம். அப்படின்னா சமைச்சு சா இப்போ சமைச்சு சாப்பிட்றது தான் வந்து அடிமைத்தனத்தின் முதல் அடிமைத்தனம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சமைச்சு சாப்பிட்றதுனா என்ன அப்படி முதல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து அதை வந்து சுட்டு சாப்பிட்றது அல்லது வேக வச்சு சாப்பிட்றது, இது எல்லாமே அடிமைத்த எல்லாமே வந்து சமைச்சு சாப்பிட்றது தான். இப்போ ஒரு தண்ணியை வந்து நம்ம சூடுபடுத்திட்டாலே அது சமைத்தல் சமைத்தல் தான், சமைச்சாச்சுன்னு அர்த்தம். சமைத்தல்னால் அதான் அதோட அதோட இயற்கையான தன்மையை வந்து நம்ம வந்து நெருப்பின் மூலமாக மாற்றுவது, அதற்கு பெயர் தான் சமைப்பது என்று பொருள். சமைப்பதுன்னா நிறைய மசாலா சேர்த்து பண்ணுறது, மசாலா அப்படி இப்படின்னு போட்டு வாசனை பொருட்கள் அந்த மாதிரி பண்ணால் தான் அது சமைத்தல் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் வந்து சூடுபடுத்திட்டாலே, நெருப்பை வைத்து சூடுபடுத்திட்டாலே, அதில் சுட்டு விட்டாலே, நல்லா சுட்டுட்டாலே அல்லது வந்து வேக வச்சுட்டாலே அது சமைத்தல் தான். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் வந்து மனிதர்களின் அடிமைத்தனம் என்பது சமைத்த உணவுகளுக்கு அடிமையானதான் முதல் அடிமைத்தனம்னு சொல்ல முடியாது. சமைச்ச உணவுக்கெல்லாம் மனிதர்கள் அடிமையாகலை. ஏன்னா எதுக்கு அடிமையானானாக்கா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டாங்க பாருங்க, சமைத்த உணவில் உப்பு சேர்த்தாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் அடிமையாயிட்டாங்க. அதுதான் ச மனிதர்களின் முதல் அடிமைத்தனம். சமைத்த உணவுகளை சாப்பிட்றது வந்து ச சில உணவுகளை சு உப்பு போடாமல், உப்பு கிடைக்காத காலங்களில் எல்லா உயிர்களுக்கும் எல்லா காலங்கள் அதாவது மனித உயிர்களுக்கு வந்து எல்லா காலகட்டத்துலேயும் உப்பு கிடச்சிதா அப்படின்னா கிடச்சிருக்காது. ஏதாவது ஒரு கடற்கரையில் இருக்கிறவங்களுக்கு உப்பு கிடச்சிருக்கும். அதனால் எல்லாருமே உப்பு பயன்படுத்துனாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது ஆனால் சமைச்சு சாப்பிட்ற வழக்கம், அந்த வழக்கம் எல்லாருக்கிட்டையுமே இருந்திருக்கலாம். எல்லாருக்கிட்டையுமே நெருப்பை உருவாக்க தெரிந்த அனை அனைவருக்கும் வந்து அனைத்து மக்களுக்கும் சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் இருந்திருக்கும். ஒரு உணவை சுட்டு சாப்பிடுவது, ஒரு சு ஒரு உணவை வேக வச்சு சாப்பிட்றது, இந்த வழக்கம்தான் சமைச் சமைப்பதின் ஆரம்பகட்ட ஒரு நடைமுறை. சமை சமைத்தல் என்பது இப்படி தான் இருந்திருக்கு. சுட்டு சாப்பிட்றது, வேக வச்சு சாப்பிட்றது. அப்புறம் உப்பை கண்டுபிடிக்கும். அப்போ இந்த இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றதுக்கு மனித உயிர்கள் அடிமையாகலை. வேக வச்சு சாப்பிட்ணும், சுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கு அடிமையாகலை, ரொம்ப ஆர்வமாக இல்லை, அது அவங்கள அடிமைப்படுத்தலை. வேக வச்சு சாப்பிட்டா அது வேக வச்சு சாப்பிட்றதுக்கோ சுட்டு சாப்பிட்றதுக்கோ அவங்க அடிமையாகலை. அது ஏதோ என்றைக்கா ஒரு நாள் அல்லது பச்சையாக திங்க முடியாத இதை பொருட்களை இவங்க சமைச்சு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து என்ன என்னது ஏதாவது ஒரு உணவுப் பொருளை என்ன பண்ணியிருப்பாங்க, இதை நம்ம பச்சையாக சாப்பிட முடியாது, பச்சையாக சாப்பிட கஷ்டமாக இருக்கும், இதே நம்ம சுட்டு சாப்பிட்டா ஈஸியாக இருக்கும், வேக வச்சு சாப்பிட்டா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி சில உணவுப் பொருட்களை தான் அவங்க வந்து அந்த மாதிரி நினச்சிருப்பாங்க.
எப்போ வந்து சம இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றதுலையோ அல்லது வேக வச்சு சாப்பிட்றதுலையோ உப்பு சேர்த்தாங்களோ அதன் சுவை, அந்த உப்பு சேர்க்கும்போது, உப்பு சேர்த்து சமைக்கும்போது ஏற்படுகிற சுவைக்கு அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அடிமையாயிட்டாங்க. அப்போ தான் அடிமைத்தனம் என்பது ஆரம்பிச்சு. உப்பு உப்பு தான் முதல் அடிமை. அடிமைத்தனத்தின் முதல் ஆரம்பம் என்னென்னா அது வந்து உப்பு தான். உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது தான் அடிமைத்தனத்தின் முதல் ஆரம்பம் என்பது ஆரம்பமானது என்று நாம் தெளிவாக சொல்லலாம். ஆக உண ஆக அடிமைத்தனத்தின் ஆரம்பமே உணவிலிருந்து தான் துவங்குகிறது. உணவிலிருந்து துவங்கி தான் அதுதான் வாழ்க்கையில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளில் வெளிப்படுது. நிறைய பிரச்சனைகளில் வெளிப்படுது. இப்போது உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது உடம்புல அதிகமான வலிமை ஏற்படுது. அதுவே ஒரு அதான் அடிமைத்தனத்தின் ஆரம்பம். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது சமைத்த உணவுகளுக்கு அடிமையாக அடிமையாகலை, உப்பு போட்டு சமைச்ச உணவுகளுக்கு தான் அடிமையானாங்க. அதுதான் முதல் அடிமைத்தனம். அப்படி உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ட உணவுகளை சாப்பிடும்போது, சமைச்சு சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது மனித உடலுக்கு ரொம்ப வ வலிமை அளவுக்கு அதிகமாக மாறுது. அப்படி இருக்கும்போது யாரையாவது அடிக்கணும்னு தோணுது, யாராவது அடக்கணும், அடிமைப்படுத்தணும் அப்படின்னு தோணுது. பிறருடைய உதவி தனக்கு தேவையில்லை அப்படிங்கிற எண்ணம் வருது. ரொம்ப அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்படும் போது, வன்மையானவர்களாக மாறும்போது அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, பிறருடைய உதவி தனக்கு தேவையில்லை, அல்லது பிறருடைய உதவி தனக்கு தேவைப்பட்டாலும் அது நான் முறைப்படி அவங்கக்கிட்ட போக மாட்டேன். அதாவது பிறருடைய உதவியை பெறுவதற்காக நான் வந்து அவங்ககிட்ட இறங்கி போக மாட்டேன். நான் உத்தரவிடுவேன், அதிகாரம் செலுத்துவேன், நான் சொன்னால் செய்ய வேண்டும் அப்படிங்கிற உணர்வு வருது. உதவியை பெறுவதற்கான முறையே தவறானதாக மாறுகிறது. அதான் அடிமைத்தனம். அடிமைத்தனம்னா பாருங்கள், நீங்கள் வந்து அவங்க சொல்லுவாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க, ஆ சார் இது கொஞ்சம் செஞ்சு தருவீங்களா, எனக்கு கொஞ்சம் எனக்காக செஞ்சு தருவீங்களா அப்படின்னு எந்த மேலதிகாரியும் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. அதை செஞ்சுருங்க, அதை இதை செஞ்சுருங்க, இன்றைக்குள்ளே இதை நீங்கள் முடிச்சாகணும், இப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் தொழிலில் தொழில் அடிமைத்தனம் வந்து பாருங்கள், தொழிலில் நீங்கள் செய்கிற அடிமைத்தனம் உங்களுடைய மேலதிகாரி உங்களுக்கு எப்படி உத்தரவிடுவார் அப்படின்னா, நீங்கள் உங்கள் பேர் வந்து குமார்னு வச்சுக்கோங்க. குமார், இன்னைக்குள்ளே நீங்கள் அந்த ப்ராஜெக்டை முடிச்சாகணும் சார், ஒரு சரியா குமார் இங்கே வாங்க அப்படிம்பார். வந்துட்டு ஏன் இன்னும் நீங்கள் இதை ஒன்று முடிக்கலை, நான் வந்து நான் தான் வந்து நேற்றே சொன்னேன்ல, ஏன் இந்த மாதிரி இப்போ முடிக்காமல் இருக்கீங்க, இந்த மாதிரி தான் பேசுவாங்க. இந்த மாதிரி தான் மேலதிகாரி பேசுவாங்க. அதில் வந்து ஒரு இது கிடையாது, ஒரு பணிவு கிடையாது. ஒரு உதவி, ஒரு உத் ஒரு வேலையை வாங்குறாரு அப்படிங்கும்போது நம்மிடம் வந்து ஒரு வேலையை வாங்குகிறார் அப்படிங்கும்போது அதில் ஒரு பணிவு இருக்குல்ல. ஒரு அந்த உத்தரவிடுகிற உதவியை பெறும்போது அவங்ககிட்ட அந்த பணிவே இல்லாமல் போகுது. அதான் அடிமைத்தனம்.
அப்போ தான் அடிமைத்தனம் என்பது பிறக்கிறது. அடிமைத்தனம் என்னும் ஒரு நடைமுறையே பிறக்கிறது. எப்போ இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது மற்றவங்களை அடிமைப்படுத்தணும், அடிமைப்படுத்தி ஒரு வேலையை வாங்கணும், ஒரு உதவியை பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுது. மற்றவர்களை அடிமைப்படுத்தி ஒரு உதவியை பெற வேண்டும் அப்படி. ஏன்னா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது எல்லாத்துக்குமே என்னென்னா மிகப்பெரிய கனவுகள் வந்துடுது. சாப்பிட்ற இல்லை அந்த மாதிரி உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது எல்லாருக்குமே மிகப்பெரிய கனவுகள் வந்துடுது. என்ன கனவுகள் அப்படின்னாக்கா, மிகப்பெரிய விஷயங்களை செய்யணும், மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்கணும் அப்படிங்கிற கனவு எல்லாத்துக்குமே வருதா? அப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சேர்ந்து அந்த வேலையில் ஒற்றுமையாயிடுறாங்க. எல்லாருக்குமே அந்த கனவு வருது. யாரோ ஒருத்தருக்கு, ஏன்னா யாரோ ஒருத்தர் தான் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடல, எல்லாருமே ஒரு பகுதியில் இருக்கிற எல்லா எல்லா எல்லாரும் எல்லா மனித உயிர்களுமே சாப்பிட்றாங்க. அப்படிங்கும்போது அவங்க எல்லாத்துக்குமே வலிமை அதிகரிக்குது. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்குமே ஒரு கனவு வருது. ஏதாவது செயற்கையாக வித்தியாசமாக பெருசாக ஏதாவது செய்யணும், ஏதாவது பெரிய செயல்களை செய்யணும், சாதிக்கணும், சும்மா சாதாரணமாக வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. சாதாரண இதுவாக நம்ம வந்து வாழ்ந்தோம், குடும்பம், குட்டி குழந்தைகள் அப்படின்னு வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. அதனை மீறி வேதையை வேறு எதையாவது செய்யணும் அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது. இந்த உணர்வு எல்லாருக்குமே, யார் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ட எல்லாத்துக்குமே வருது. எல்லாத்துக்குமே வருதுங்கும்போது அப்போ அவங்க ஒத்துமையாக அந்த வேலையை செய்கிறாங்க. எல்லா யாரோ ஒருத்தர் ஒருத்தருக்கு மட்டும்தான் வருது, மற்றவங்களுக்கு வரல அப்படின்னா அங்கே ஒற்றுமை வராதில்ல. அப்போ எல்லோரும் ஒற்றுமையாக அந்த வேலையை செய்கிறாங்க. ஒற்றுமையாக வேலை செய்யும்போது அந்த அந்த இது அந்த எண்ணத்தில் ஒரு உடன்பாடு ஏற்படுது. ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது செய்யணும், பெருசாக ஏதாவது சாதிக்கணும், சாதாரண மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. குழந்தை குடும்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம், ஆடல் பாடல் விளையாட்டுன்னு சொல்லிட்டு சாதாரணமாக எப்போதும் வாழ்க்கிற வாழ்கிற இயற்கையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. வித்தியாசமாக ஒரு வாழ்க்கை வாழணும், செயற்கையான ஒரு வாழ்க்கை வாழணும். வித்தியாசமான செயற்கையான ஒரு வாழ்க்கை, இது வரைக்கும் வாழ்ந்திராத ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும், எதையாவது பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிற உணர்வு வந்துடுது. உணர்வு வந்தோடனே இது இந்த உணர்வு அங்கே எல்லாத்துக்குமே வருது. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டா எல்லாத்துக்குமே வருது. அப்போ ஒரு உடன்பாடு ஏற்படுது. நம்ம எல்லாருமே இதுக்கு உடன். அப்போது இதில் என்னென்னா, அப்போது அவங்க உடன்பாடு ஒரு வேகம் வெறி வரும்போது, அப்போது அவங்க ஒரு உதவியை பெறும்போது ஒரு பணிவாக கேட்காம ஒரு அதை செய் இதை செய்யுங்கிறது. யார் யார் திறமை மிக்கவராக இருக்கிறாரோ, யார் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்களை பற்றி கற்பனை செய்கிறாரோ அவர் தான் அங்கே வலிமையானவராக இருக்கார். அவர் அதை எப்படி செயல்படுத்தணுங்கிற அந்த வலிமையும் அவர்கிட்ட இருக்கும். இப்போ வந்து எல்லாருக்குமே வலிமை அதிகமாக தான் இருக்குது. ஆனால் எல்லாராலையுமே ஒரு பெரிய விஷயங்களை சிந்திக்க முடியாது, மிகப்பெரிய விஷயங்களை சிந்திக்க முடியாது. ஒருத்தருக்கு வலிமை, இப்போ அங்கே ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பத்து பேரும் பத்து பேரும் இந்த உப்பு போட்டு சமைச்சு சா உணவுலாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது பத்து பேருக்கும் வலிமை அதிகரிக்கும். ஆனால் அதில் ஒருத்தரோட வலிமை என்னவாக இருக்கும், மூட்டை தூக்குற அளவுக்கு தான் வலிமை வரும். அவரால் அவ்வளோதான் யோசிக்க முடியும்.
இன்னொருத்தர் என்ன பண்ணுவார்னாக்கா, த தன்னால் மிகப்பெரிய வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு யோசனை வரும். இன்னொருத்தருக்கு என்னன்னா, பக்கத்தில் உள் பக்கத்தில் இருக்கிற பத்து பேரை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். அந்த மாதிரி அவங்கவுங்க ஒவ்வொருத்தருடைய விருப்பமும் வேறாக இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய விருப்பமும் கனவுகளும் வேறு வேறாக இருக்கிறது. அப்படி அது அப்போ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வலிமை அதிகரிக்குது. ஒரு மூட்டை தூக்குறவருடைய வலிமையும் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பத்து பதிமூணு பேரை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் வேறு வேறாக இருக்கிறது. அப்போ இதில் யாருடைய கனவுகள் வந்து பெருசாக இருக்கோ, யாருடைய சிந்தனை வந்து பெருசாக இருக்கோ, அவர் அதற்கு தகுந்த திறமையும் அவருக்கு அதிகமாக இருக்குது. அதற்கான நுட்பத்தையும் அவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. எப்படி மற்றவங்கள அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நுட்பத்தையும் தெரிஞ்சு வச்சு அவரை வந்து மற்றவங்க வியந்து பார்க்குறாங்க. அவருக்கு பணிஞ்சு போகிற மாதிரி இவருக்கு இவருக்கு நம்ம பணிஞ்சு போனாக்கா இவர் மூலம் நாம் மிகப்பெரிய சாதனைகளை செய்ய முடியும், மிகப்பெரிய விஷயத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மிகப்பெரிய கனவுகள் யாருக்கு இருக்குது? அந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது யாருக்கு மிகப்பெரிய கனவுகள் இருக்குது, திட்டம் இருக்குது, யாருக்கிட்ட மிகப்பெரிய திட்டம் இருக்குது? வலிமை என்பது வேறு, திட்டம் என்பது வேறு. அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறது அது திறமையாக இருக்கிறது. ஒரு மூட்டை தூக்குறது வலிமையினால் வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது உங்கள் உடம்புக்கு வலிமை ஏற்படுது. அந்த வலிமையை வச்சுக்கிட்டு ஒருத்தர் மூட்டை தூக்கி போடலாம். இன்னொருத்தர் என்ன பண்ணாருன்னா, பக்கத்தில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க, ஒரு நூறு பேர் இருக்காங்க, அவங்கள எப்படி அடிமைப்படுத்தி நாம் சொல்கிற மாதிரி அவங்க கேட்கணும், அவங்ககிட்ட போய் நம்முடைய வலிமையை நாம் நிரூபிக்கணும், அவங்கள அடித்து வீழ்த்தணும், அவங்க என்கிட்ட ரொம்ப வாலாட்டுறாங்க இப்படி சொல்லும்போது இவருடைய திட்டம் வேறையாக இருக்குது, இவருடைய திறமையும் வேறாக இருக்குது. இவருக்கு அந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால இவருக்கு ஏற்பட்ட அந்த வலிமையால் இவர் சிந்திக்கின்ற திறன் வேறு வேறாக இருக்கிறது. மற்றவர்களை விட இவர் இன்னும் மேலாக சிந்திக்கிறார் அப்படின்னு மற்றவர்களால் இவர் இவர் புரிந்து கொள்ளப்படுகிறார். இவர் வந்து வேறு வேறு மாதிரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவருடன் இருக்கிற மற்றவர்களால் இவர் வந்து இப்போ ஒரு வலிமையானவராக, எல்லாரையும் விட திறமையானவராக புரிந்து கொள்ளப்படுகிறார், அப்படி பார்க்கப்படுகிறார். அப்படி எல்லாருமே இவரை வந்து அப்படி பார்க்கும்போது இவருக்கு இன்னும் ரொம்ப கொண்டாட்டமாயிருது. இந்த மாதிரி தான் வந்து அப்போ அது அவர் சொல்கிற மாதிரி நம்ம கேட்போம், அவருடைய திட்டம் நல்லாயிருக்கு, அவர் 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 எல்லாருமே தான் உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்டோம், ஆனால் எல்லாருக்கும் இந்த மாதிரி வரல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணம் வருது, ஒவ்வொரு மாதிரியான கனவுகள் வருகிறது, ஒவ்வொரு மாதிரியான ஒவ்வொரு மாதிரியான வித்தியாசமான கற்பனைகள் எல்லோரும் யோசித்து வைக்கிறாங்க. ஆனால் இவரோட யோசனை வித்தியாசமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிற நூறு பேர்த்த அடித்து அவங்கள வந்து நமக்கு அடிமைப்படுத்தி அதன் மூலம் இன்னும் பெரிய செ செயல்களை செய்யலாம் அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது வேறு ஏதாவது ஒரு மிகப்பெரிய திட்டங்கள் அவருக்கு வித்தியாசமான திட்டங்கள் அவருக்கு ஏற்படலாம். இந்த மாதிரி அந்த உப்பு கலந்து சமைச்சு சாப்பிடும்போது ஏற்படுகிற வலிமையின் காரணமாக ஒவ்வொருத்தரும் வித்தியாசமாக யோசிக்கிறாங்க. அதில் வித்தியாசமாக யோசிக்கிறதுல யார் யாருடைய யோசனை பெரிதாக இருக்கிறது, அப்படி யாருடைய யோசனையின் மூலம் மிகப்பெரிய பயன்களை நம்மால் அடைய முடியும் ஒரு அப்படின்னு மக்கள் ஒப்பு ஒத்துக்கிறாங்களோ அவங்க அந்த மாதிரி வித்தியாசமாக ஒருத்தர் சிறப்பாக கற்பனை செய்கிறார்ல, அவருக்கு மக்கள்லாம் வந்து அடிபணிகிறாங்க. அப்போ அவர் வழியில் போனாக்கா நாம் மிகப்பெரிய நன்மைகளை பெற முடியும், அவர் சொல்கிற மாதிரி நம்ம செஞ்சாக்கா மிகப்பெரிய நன்மைகளை நம்ம பெற முடியும் அப்படின்ட்டு அவர் சொல்கிற மாதிரி கேட்குறாங்க மற்றவங்க. அந்த மாதிரி அதாவது பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு நூறு பேர்த்த அடித்து நம்ம அடிமைப்படுத்தி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், நாம் சொல்கிற மாதிரி அவங்கள கேட்க வைக்கணும் அப்படின்ட்டு யார் யோசிக்கிறாரோ அந்த செயலை யார் செய்ய முடியும், என்னால் செய்ய முடியும், நான் சொல்கிறபடி நீங்கள் கேட்டிங்கன்னா அதை நான் உங்களுக்கு செய்து காட்டுவேன் அப்படின்னு யார் யோசிக்கிறாரோ அவர் அப்போ அவருக்கு வந்து மற்றவங்கெல்லாம் வந்து பணிஞ்சு போகிறாங்க. அவரை மற்றவங்க வியந்து பார்க்குறாங்க. அவருக்கு அவருடைய பேச்சை கேட்டாக்கா நம்ம ஒரு சிறப்பான இடத்துக்கு முன்னேறுவோம் அப்படின்னு நினச்சிட்டு மற்றவங்கெல்லாம் அவருடைய பேச்சை கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் வந்து அடிமைத்தனம் என்பது வந்து வெவ்வேறாக அது வெளிப்படுகிறது. இந்த மாதிரி தான் அடிமைத்தனம் வந்து அது இந்த வலிமை என்பது உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால வலிமை வெளிப்படுகிறது. அப்போ அவர் சொல்கிறத வந்து எப்படி கேட்பாங்க? அவர் உடனே அதிகாரம் அவர் த அவரை வந்து தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள். யார் வலிமையும் யாருடைய திட்டம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கோ அவரை வந்து தலை தலைவனாக ஏற்றுக்கிட்டு அவர் வந்து மற்றவங்களுக்கு உத்தரவிட ஆரம்பிச்சிருவார். நான் சொல்கிறத செய்யுங்க, நீ ஏன் இன்னும் செய்யலை அந்த வேலையை, நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா, இந்த மாதிரி உத்தரவிட ஆரம்பிச்சிருவார்.